ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த கால வேலையில கூட உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஒன்னு ராஜாக்கள் எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அறுபதாவது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின இந்த என்னுடைய வார்த்தைகளை இரவும் பகலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சன்னதியில் இருப்பதாக என்று சாலமோன் சொல்லுகிறார் நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின என்னுடைய வார்த்தைகள் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் செபித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இரவும் பகலும் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக இருக்கிறது என்று வேதத்துல பார்க்கிறோமாம் அவருக்கு முன்பாக நாம் செபிக்கிற செபங்கள் ஒருவேளை அவர் மறந்து விட்டாரோ என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நாம் நினைக்க தேவையில்லை உத்தமமாய் நடந்து நாம் செபிக்கும் போது இரவும் பகலும் நம்முடைய வார்த்தைகள் அவருடைய சமூகத்துல இருக்கிறது அவருடைய சன்னதியில் இருக்கிறது என்று பார்க்கிறோம் நிச்சயமாய் அப்படி நம்முடைய அவருடைய சன்னதியில் இருக்குமானால் நிச்சயமாய் அவர் நமக்கு பதிலை தருவார் நிச்சயமாய் ஏற்ற நேரத்தில் அவருடைய சித்தத்தின்படி குறிப்பிட்ட நேரத்தில் நாம் செபிக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அவர் ஆம் என்றும் ஆம் என்றும் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறாம் என்று பார்க்கிறோம் இந்த வசனத்தை சாலமோன் சாலமோன் சொல்லுகிற வசனமாக இது குறிக்கப்படுகிறது நாம் அவருடைய சமூகத்துல நம்முடைய ஜபங்கள் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டுமாய் நாம் உத்தமமாய் நடக்க வேண்டுமாய் உத்தமமாய் நடந்து உண்மையாய் நடந்து அவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய வாழ்க்கையில அவருக்கு பிரியமாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கும் அவர் நம்முடைய சபங்கள் அவருடைய சமூகத்தில் எட்டுகிறதா இருக்கிறது இரவும் பகலும் வேதத்துல பார்க்கிறோம் இரவும் பகலும் நம்முடைய சபங்கள் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம் இந்த நாளில கூட என்னுடைய ஜபத்திற்கு பதில் வரவில்லையே அநேக நாட்களாய் நெடு நாட்களாய் நான் செபித்துக் கொண்டிருக்கிறேன் நெடு நாட்களாய் இந்த காரியத்திற்காக ஆண்டோருடைய சமூகத்துல நான் செபித்துக் கொண்டிருக்கிறேன் எனக்கு பதில் தரவில்லையே எனக்கு வரவில்லையே இது நடக்குமா இது நடக்காதா என்று நீங்கள் சோர்ந்து போய் கூட இருக்கிறீர்களா வேதத்துல நாம் பார்க்கிறோம் நம்முடைய சபங்கள் எல்லாம் பகுலும் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக நிற்கிறது நீங்கள் செபிக்கிற ஒவ்வொரு செபமும் நீங்கள் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நீங்கள் செபிக்கிற ஒவ்வொரு செபங்களும் அவருடைய சமூகத்துக்கு முன்பதாக நிற்கிறது சோர்ந்து போய் விடாதீர்கள் கலங்கு போய் விடாதீர்கள் துக்கித்து விடாதீர்கள் நிச்சயமாய் உங்களுடைய செபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார் உங்கள் சபங்கள் எல்லாம் அவருடைய சமூகத்தில் நிற்கிறது ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உத்தமமாய் நடந்து உண்மையாய் நடந்து அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் உங்கள் சபத்திற்கு நிச்சயமாய் பதில் தருவார் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜபங்களோட சமூகத்தில் நிற்கிறது என்பதை நீங்கள் மறந்து போய் விடாதீர்கள் நீங்கள் விசுவாசத்தோடு கூட ஜெபிங்கள் அப்பா நான் இரவும் பகல நான் ஜெபிக்கிறேன் ஆண்டுபுற என் ஜபங்கள் உங்களுடைய சமூகத்தில் நிற்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன்ப்பா நீங்க ஏற்ற வேலையில உங்களுடைய சித்தத்தின்படி நீங்க பதில் தருவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் நம்புங்கள் நிச்சயமாய் ஆண்டுபுற உங்களை ஆசீர்வதிப்பார் கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம் ஆண்டுபுற இந்த நாளில நாங்கள் தியானித்த வசனத்தின்படியாய் இரவும் பகலும் எங்களுடைய சபங்கள் உங்களுடைய சமூகத்துல நிற்கிறது என்பதை

அதற்கு பதில் தருகிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நாமத்தில் செபிக்கிறவங்கள் நல்ல பிதாவே ஆமா